வணக்கம். அமெரிக்காவின் மற்றும் நட்பு நாடுகளின் மிகச்சிறந்த விமானம் என்று கூறப்படுகிறது F thirty five. அதில் பிரிட்டனின் F thirty five கேரளத்தின் திருவனந்தபுரத்தில் கடந்த சில நாட்களாக நிறுத்தப்பட்டுள்ளது. முதலில் எரிபொருள் நிரப்புவதற்காக என்று கூறிய விமானம் இப்போது தொழில்நுட்ப சிக்கல்களின் காரணமாக அங்கு நிறுத்தப்பட்டுள்ளது. அதன் விமானி நாட்டிற்கு திரும்பிச் சென்று விட்டார். விமானத்தை பரிசோதிக்க வந்த முதல் குழுவும் திரும்பி சென்று விட்டது. இப்போது ஒரு புதிய குழுவிற்காக காத்திருக்கிறார்கள். ஆனால் அமெரிக்கா லாக்ஹீட் மார்டின் மற்றும் பிரிட்டனின் இதய துடிப்பை அதிகரிக்கும் விதத்திலான சில விஷயங்களும் அதில் உள்ளன. இந்தியாவில் நிறுத்தப்பட்டுள்ள அந்த விமானம் ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானமாகும். இவ்வளவு நெருக்கமாக இந்தியாவுக்கு கண்காணிக்க முடியும் என்ற நிலையில் இந்த விமானம் இருக்கும்போது அதன் தொழில்நுட்ப ரகசியங்கள், உற்பத்தி ரகசியங்கள், வடிவமைப்பு போன்ற விஷயங்கள் எல்லாம் மேலும் விரிவாக இந்தியாவால் புரிந்து கொள்ள முடியுமா என்ற பயம்தான் இப்போது அமெரிக்காவிற்கும் அதேபோல் பிரிட்டனுக்கும் உள்ளது. உலகின் மிகச்சிறந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் என்ற பெயர் பெற்ற இந்த F thirty five இந்தியாவில் வந்து கிடக்கும்போது இயல்பாகவே இந்தியா அதில் உள்ள தகவல்கள் அல்லது அதன் ரகசியங்களை புரிந்து கொள்ள முயற்சிக்கும் என்ற அச்சம் உள்ளது. முயற்சிக்கும் வாய்ப்பு உள்ளது. அது இயல்பான விஷயம்தான். வேறொரு நாட்டின் ஒரு போர் விமானம் அமெரிக்காவிலோ பிரிட்டனிலோ போய் இறங்கினால் நிச்சயமாக அவர்களும் அதை பரிசோதிப்பார்கள். அதன் ரகசியங்கள் ஏதேனும் இருந்தால் புரிந்து கொள்ள முயற்சிப்பார்கள். உலகில் எல்லோரும் செய்யும் விஷயம்தான் இது. இந்தியா அப்படி செய்யுமா என்று நமக்கு தெரியாது. ஆனால் சாத்தியம் உள்ளது என்பதில் சந்தேகமில்லை. இந்தியாவின் ஏஎம்சிஏ திட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. அப்படி உள்ள நிலையில் F thirty five நாம் அருகில் பார்த்து மிக விரிவாக புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. இந்த விமானத்தில் ஏதோ பெரிய அளவிலான தொழில்நுட்ப சிக்கல் நிச்சயம் உள்ளது. இல்லையென்றால் எப்போதோ அது திரும்பி பறந்திருக்க வேண்டும். அதாவது அந்த விமானம் செயல்பட முடியாத அளவுக்கு மிகவும் கடுமையான பிரச்சனைகள் இருப்பதால் தான் மீண்டும் மற்றொரு குழுவிற்காக இப்போது காத்திருக்கிறார்கள். கடந்த ஏறக்குறைய ஆறு நாட்களாக அந்த விமானம் இந்தியாவிலேயே தொடர்கிறது. நமது மத்திய பாதுகாப்பு படைதான் அதற்கு பாதுகாப்பளிக்கிறது. எப்படியோ இந்தியா எந்த வகையிலாவது அந்த விமானத்தின் தொழில்நுட்பத்தை புரிந்து கொள்ள முயற்சிக்குமா என்று அமெரிக்காவிற்கும் பிரிட்டனுக்கும் நல்ல பயம் உள்ளது. காரணம், இவ்வளவு நாட்கள் அவர்களின் ஒரு விமானம் இந்தியாவில் கிடப்பது என்று சொல்வது, அதுவும் தொழில்நுட்ப பிரச்சனை காரணத்தால் கிடப்பது என்று சொல்வது ஒரு பெரிய பின்னடைவு என்றுதான் அவர்கள் பார்ப்பார்கள். காரணம், நாம் அந்த விமானத்தை வாங்கவில்லை. இடையில் trump ஆஃபர் செய்திருந்தாலும் அவ்வளவு எளிதாக அமெரிக்கா அதை எல்லோருக்கும் கொடுத்து விடாது. காரணம், அது மிகவும் மேம்பட்ட ஒரு விமானம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். யுஏஇ கேட்டது, சவுதி அரேபியா கேட்டது, அவற்றையெல்லாம் ஏதேதோ காரணங்கள் சொல்லி தடுத்து வைத்திருக்கிறார்கள். இதுவரை கொடுக்கவில்லை. அமெரிக்காவை பொறுத்தவரை அவர்களுக்கு அந்த அளவு நம்பிக்கை உள்ள நாடுகளுக்கு மட்டுமே கொடுப்பார்கள். இந்தியாவை பொறுத்தவரை trump அதை ஆஃபர் செய்ததன் முக்கிய காரணம் F twenty one வாங்க வேண்டும் என்பதுதான். F twenty one வாங்கினால் F thirty five நமக்கு தரலாம் என்ற விதத்தில் சிந்தித்திருக்கும் அமெரிக்கா.
அது பெயரளவில் ஒரு ஐந்தோ பத்தோ இருபதோ எண்ணிக்கை நமக்கு தருவார்கள், அல்லது அதிகபட்சமாக முப்பது எண்ணிக்கையில் F thirty five விமானம் தந்திருப்பார்கள். பதிலாக நாம் எஃப் டுவெண்ட்டி ஒன் விமானமும் வாங்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்திருப்பார்கள். அத்தகைய ஒரு பெரிய டீல் செய்வதற்காகத்தான் உண்மையில் trumb முயற்சி செய்தார். ஆனால் இந்தியா அதற்கு இன்னும் பிடி கொடுக்கவில்லை. அப்படி இருக்க இந்தியா வாங்காமலேயே அந்த விமானம் இப்போது இந்தியாவில் வந்து நிற்கிறது. அதிலிருந்து இந்தியா எதையாவது தெரிந்து கொள்ள முடியுமா? தொழில்நுட்ப விஷயங்களை பற்றி இந்தியா புரிந்து கொள்ள முயற்சிக்குமா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஒரு பயம் அமெரிக்காவிற்கும் பிரிட்டனுக்கும் நிச்சயம் உண்டு. கூடிய விரைவில் அந்த பொருளை எடுத்து எங்கேயாவது கொண்டு செல்ல முடியுமா என்பதுதான் இப்போது அவர்களது முயற்சியாக உள்ளது.